இது இருளையும் நரகத்தையும் கடந்து வந்த அரசனைப் பற்றி அவர்கள் அடிக்கடி சொல்லாத கதை. திருமணமாகாத தாய், கிசுகிசுக்கள் மற்றும் அவமானம். அவர்கள் அவளை கல்லெறிந்திருக்கலாம், அவள் பழியை சுமந்தாள். யோசேப்பு உடைந்து போனார். ஒரு தேவதூதன் இரவில் வந்து நம்புவதற்குச் சொல்லும் வரை விட்டு செல்ல தயாராக இருந்தார். நூற்று முப்பது கிலோமீட்டர் அவர்கள் நடந்தார்கள். அவள் கர்ப்பமாக இருக்கும் போது ஆறுதல் இல்லை, ஓய்வு இல்லை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு கோரியது, பயணம் கட்டாயப்படுத்தப்பட்டது. இது சோதனையின் ஆரம்பம் மட்டுமே. இது அமைதியான இரவு அல்ல, அமைதியான காட்சி அல்ல. இது விரக்தி, இது இடையில் இருந்தது. இரட்சகருக்கு அறை இல்லை, விலங்குகள் தூங்கும் இடத்தில் பிறந்தார். அவர்களை சுற்றி குடும்பம் இல்லை, ஆறுதல் கூற யாரும் இல்லை. சொர்க்கத்தின் அரசன் இருண்ட இடத்தில் அந்நியர்கள் மற்றும் மேய்ப்பர்களுடன் நிராகரிப்பை எதிர்கொண்டார். இது எளிதானது அல்ல, எளிமையானது அல்ல, பிரகாசமானது அல்ல. தேவனின் குமாரன் கடினமான இரவின் வழியாக வந்தார். கழுதைகளுக்கு உணவளிக்கும் வைக்கோல் தொட்டியில் விண்மீன் கூட்டங்களின் படைப்பாளர் தன் தலையை வைத்தார். மருத்துவர்கள் அல்லது செவிலியர்கள் இல்லை, கவனிக்க யாரும் இல்லை, பகிர்ந்து கொள்ள ஒரு தொழுவத்துடன் மரியாளும் யோசேப்பும் மட்டும். பின்னர் அகதிகளாக இரவில் எகிப்துக்கு ஓடினர். ஏனென்றால் ஏரோது அவரது இளம் வாழ்க்கையை முடிக்க வேட்டையாடினான். அவர் பிறந்ததால் குழந்தைகள் கொல்லப்பட்டனர்.
வன்முறை மற்றும் அவமானங்கள் வழியாக நம்மை காப்பாற்றி ராஜா வந்தார். இது அமைதியான இரவு அல்ல, அமைதியான காட்சி அல்ல. இது விரக்தி, இது இடையில் இருந்தது. இரட்சகருக்கு அறை இல்லை, விலங்குகள் தூங்கும் இடத்தில் பிறந்தார். அவர்களை சுற்றி குடும்பம் இல்லை, ஆறுதல் கூற யாரும் இல்லை. சொர்க்கத்தின் அரசன் இருண்ட இடத்தில் அந்நியர்கள் மற்றும் மேய்ப்பர்களுடன் நிராகரிப்பை எதிர்கொண்டார். இது எளிதானது அல்ல, எளிமையானது அல்ல, பிரகாசமானது அல்ல. தேவனின் குமாரன் கடினமான இரவின் வழியாக வந்தார். அவரது குடும்ப மரம் ஊழல் மற்றும் பாவத்தை வைத்திருந்தது. தாமார் மற்றும் ராகாப் உள்ளே எழுதப்பட்டனர். அவர் அழகானவர் அல்ல, பார்க்க அழகு இல்லை. மக்கள் அவரை கடந்து சென்றனர், தப்பி ஓட விரும்பினர். ரோமரின் கொடூரமான ஆட்சியின் கீழ் மத ஊழல், குழப்பம் மற்றும் முரண்பாடு, தெளிவான திசையில்லை. ஆனால் இந்த உடைந்த நேரம், துன்பத்தின் வழியாக தேவன் தனது குமாரனை அனுப்ப இந்த குழப்பத்தை தேர்ந்தெடுத்தார். அவர் வளர்ந்த போது அது எளிதாக இருக்கவில்லை. உடல் வலி மற்றும் நிராகரிப்பு அவருக்கு தெரியும். அவரது சொந்த மக்கள் அவரை மறுத்தனர், அவரை நிராகரித்தனர். அவர் ஜெபிக்கச் சொன்ன போது அவரது நெருங்கிய நண்பர்கள் தூங்கினர். அடிமையின் மலிவான விலைக்கு விற்கப்பட்டார்.
அவரது தாழ்மையான பிறப்புக்காக அடிக்கப்பட்டு ஏளனம் செய்யப்பட்டார். குற்றவாளிகளுக்கு இடையில் தூக்கிலிடப்பட்டார். இருள் மற்றும் அவமானம். ஆனால் அவர் அனைத்தையும் தனது தந்தையின் பெயரில் செய்தார். இது அமைதியான இரவு, எளிய திட்டமல்ல. இது தேவன் தாமே மனிதனாக வந்தது. ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு கண்ணீர், ஒவ்வொரு போராட்டத்தின் வழியாக அவர் நமது ஒளியாக இருக்க இருளில் நடந்தார்.
அவர் நமது ஒளியாக இருக்க இருளில் நடந்தார். அவர் நமது ஒளியாக இருக்க இருளில்
நடந்தாற்றின் வழியாகச் சென்றார். இது எளிதானது அல்ல, வலியற்றது அல்ல, இலேசானது அல்ல. ஆனால் அன்பு கடினமான இரவின் வழியாக கீழே வந்தது.